அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். ஓசி சிக்கலில் அமைச்சர் பொன்முடி, அண்ணாமலை உதவியாளர் கைது, வெளியான திமுகவின் மட்டமான ரகசியம். இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், அமைச்சர் பொன்முடி அவர்கள் எல்லாம் ஓசி ஓசி அப்படின்னு சொல்லிட்டு அரசு பேருந்துகள்ல இலவசமா பயணம் செய்யக்கூடிய தாய்மார்களையும் பெண்களையும் தரக்குறைவா பேசி கொண்டிருந்த நம்முடைய பொன்முடி அவர்களுக்கு 20 வயசுல இருந்து 60 வயசு பாட்டியம்மா வரைக்கும் தர்மடி கொடுத்துட்டு இருக்காங்க. யாரை பார்த்து ஓசின்னு சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டியம்மா அரசு பேருந்துல ஏறி நடத்துனர்கிட்ட சண்டை போடக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு வீடியோவும் வெளியாகி பொன்முடி அவர்களுக்கு மூக்குடிக்கக்கூடிய வகையில இருக்கு. இரண்டாவது விஷயம், அண்ணாமலையுடைய உதவியாளர் கிருஷ்ணகுமார் கைதுல திமுக பண்ண ஒரு பித்தலாட்டம் மட்டமான ஒரு ரகசியம் இப்ப வெளியாகி இருக்கு. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், அமைச்சர் பொன்முடி அவர்கள். நான் ஒரு இரண்டு வீடியோ மெர்ஜ் பண்றேன். எந்த அளவுக்கு மக்கள் வந்து பொன்முடி அவர்களுக்கு எதிராக இருக்காங்க, பொன்முடி அவர்கள் எந்த அளவுக்கு மக்களை வந்து பெண்களை தாய்மார்களை இழிவுபடுத்திருக்காங்க அப்படின்றத நீங்களே பாருங்களேன்.
பார்த்தா உங்களுக்கு தான் 4000 ரூபாய் குடும்ப கார்டு கொடுத்தாரா இல்லையா? வாங்கினீங்களா? வாயை தரங்க. 4000 ரூபாய் வாங்கினீங்களா? இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி.
காசு வாங்க மாட்டேன் நானு.
காசு வாங்கலைன்னா நீங்க டிக்கெட் வேண்டாம்.
அட ஏமா
டிக்கெட் வேண்டாம். காசு வாங்கினாலும் டிக்கெட் வேண்டாம். நான் ஓட்டிட்டு வர மாட்டேன். ஊரே தமிழ்நாடா போக நான் வர மாட்டேன். காசு கொடுத்து வர வேண்டாம். புடி காசை குடிப்பா.
ஏமா காசு எப்படி மாட்டிக்கிட்டு கொடுக்குறேன் நானு?
காசு கையில வச்சுட்டு சில்லறை என்ன தொந்தரவு பண்றாங்க?
அட ஏமா தொந்தரவு பண்ணிட்டு இறங்கி போமா, காசே வேண்டாம் விடுமா.
ஏன் காசு வாங்க மாட்டேன்? அப்புறம் ஓசி மட்டும் ஏன் காமிக்கிறாங்க?
அட ஃப்ரீ தான் விடுமா, போமா.
பிடி, எனக்கு பிடி வேண்டாம். பிடி வேண்டாம். நீங்க டிக்கெட் கொடு.
ஏன் பாட்டிக்கு அப்படி தொந்தரவு பண்ற?
நீங்க டிக்கெட் கொடு. நீங்க கொண்டா சில்லறை, பாக்கி சில்லறை கொண்டா, பாக்கி சில்லறை கொண்டா.
சரி ஆமா, பாட்டி எதுக்கு ஆசை கேடு.
என்ன ஆசைக்கு ஆசை கொண்டு இல்லை, இதான் உண்மை.
இந்தாம்மா 5 ரூபா இந்தாம்மா, 10 ரூபா இந்தாம்மா, வேண்டாம்மா.
ஆனா ஓசி தேவையில்லை. என்ன சரிம்மா, என்ன நன்றி.
சரி.
இந்த வீடியோ தான் பார்த்துங்க. ஒரு பாட்டியம்மா எந்த அளவுக்கு கோபத்தோட ஆக்ரோஷத்தோட அவங்களுடைய அந்த கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு ஓசி அப்படின்ற அவருடைய டோனே பார்க்கும்போது அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கஷ்டமா இருக்கு. என்ன இது, இவங்களே இலவசமா பேருந்துகள்ல பெண்கள் பயணம் செய்யலான்னு அறிவிப்பு வெளியிடுவாங்க.
அதற்கு பிறகு அதில் இலவசமாக போகக்கூடிய பெண்களையும் தாய்மார்களையும் இவங்களே ஓசி ஓசின்னு சொல்லிட்டு கேவலமும் படுத்துவாங்களா அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான மக்கள் அவங்களுடைய கடுமையான கொந்தளிப்பை காட்டிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து திமுகவுடைய பல அமைச்சர்கள் மக்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையில தொடர்ந்து பல விஷயங்கள் நடந்துட்டே இருக்கு. பட் இப்போ வரைக்கும் திமுகவுடைய தலைமை இதற்கு ஏதாவது ஒரு கண்டனத்தையோ இல்லை இது சம்பந்தப்பட்ட அமைச்சர்களுக்கு ஏதாவது ஒரு அறிவுரையோ சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இல்லை அப்படின்றதான் நிதர்சனம். அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா திமுகவுடைய கவுன்சிலர்கள் தொடங்கி அமைச்சர்கள் வரைக்கும் இப்படி பொதுமக்களை இழிவுபடுத்துவாங்களா? இதுல என்னுடைய நியாயமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு மாதந்தோறும் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. யாருடைய பணத்துல? நம்முடைய வரி பணத்துல. அவருடைய மகன் எம்பியா இருக்கக்கூடியவர்களுக்கும் அரசாங்கத்துல பல சலுகைகள், இலவசமா விமான பயணம், இலவசமா எல்லாமே இலவசம் இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு பொன்முடி அவர்களுடைய அந்த குடும்பத்துக்கு நம்முடைய வரி பணம் பெரிய அளவுக்கு போகுது. அப்படி இருக்கும்போது இவர் நம்மளை ஓசின்னு சொல்றது எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும் அப்படின்ற நியாயமான என்னுடைய தரப்பு கேள்வி நான் பதிவு பண்றேன். பட் இப்போ என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இல்லைங்க விளையாட்டு வாக்குல பேசுனங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் விளையாட்டு வாக்குல பேசியிருக்கக்கூடிய அந்த பேச்சு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பெண்களுடைய மனதுல மிகப்பெரிய காயத்தை ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பா இந்த ஒரு பேச்சுக்கு நம்முடைய அமைச்சர் பொன்முடி அவர்கள் பகிரங்கமான ஒரு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றதான் அத்துணை நபர்களுடைய ஒருமித்த கருத்தா இருக்கு. இரண்டாவது விஷயம், அண்ணாமலை அவருடைய உதவியாளர் கிருஷ்ணகுமார் கைது. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், கிருஷ்ணகுமார் அவர்களை சில தினங்களுக்கு முன்பு தமிழக காவல்துறை கைது பண்ணாங்க. முதல்ல அவரை எதுக்கு கைது பண்ணாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது சென்னை பகுதியில கடந்த 11ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் MK Stalin அவர்களை அவதூறா சித்தரிக்கக்கூடிய வகையில சுவரொட்டி ஒட்டப்பட்டதா சொல்லப்படுது. அந்த பகுதியில சுவரொட்டியை வந்து பாத்தீங்கன்னா ஒட்டிட்டு இருந்த பிலிப்ராஜ் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவரை சென்னை மாநகராட்சியினுடைய மண்டல உதவி என்ஜினியர் ராஜ்குமார் அவரை பிடிச்சு விசாரணை பண்றாரு. விசாரணை செய்யும் போது இந்த ஒரு சுவரொட்டி ஒட்டுவதற்கு பின்புலமா இருந்தது அண்ணாமலை அவருடைய தற்போதைய உதவியாளராக இருக்கக்கூடிய கிருஷ்ணகுமார் அப்படின்னு சொல்லிட்டு பிலிப்ராஜ் சொன்னதா சொல்லப்படுது. உடனடியாக அவரை வந்து கைது பண்றாங்க. கைது பண்ணா என்ன பண்ணணும்? அதாவது சுவரொட்டி ஒட்டினதுக்கு என்ன மாதிரியான வழக்கு அவர் மேல பதிவு பண்ணணும்? வெறும் அவதூறு வழக்கு மட்டும் தான் பதிவு பண்ணணும். பட் அவதூறு வழக்கு பதிவு பண்ணா அவரை கைது செய்ய முடியாது அப்படின்ற ஒற்றை காரணத்திற்காக வெவ்வேறு வழக்குகள் கடுமையான அளவுக்கு அவர் மேல வழக்குகளை பதிவு பண்ணி அவரை சிறையில் அடைக்கிறாங்க. தொடர்ந்து பல முறை ஜாமீன் கேட்டும் ஜாமீன் கிடைக்காத அளவுக்கான வழக்குகள் அவர் மேல தொடுக்கிறாங்க. இப்போ வந்து அவர் ஜாமீன்ல வெளியில வந்துட்டாரு. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, கிருஷ்ணகுமார் அவர்களை கைது செய்ததற்கான ரகசியம், அதாவது திமுக என்ன மாதிரியான அளவுக்கு அரசியல் பண்ணுவாங்க அப்படின்ற ரகசியம் இப்போ வெளியாகி இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜகவினுடைய தலைவராக பொறுப்பேற்றதற்கு பிறகு அப்ப இருந்து இப்போ வரைக்கும் பல விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா பட்டியலிட்டு திமுகவுடைய சுயரூபத்தை காட்டிட்டு இருக்காரு. அமைச்சர்கள் என்ன பண்றாங்க, எம்எல்ஏக்கள் என்ன பண்றாங்க, எங்கெங்க ஊழல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை பட்டியலிட்டு சொல்லிட்டு இருக்காரு. இதற்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணகுமார் அவர்கள் தான் உதவியா இருக்காரு. அவர் சொல்லக்கூடிய டேட்டாவை வச்சுதான் அண்ணாமலை அவர்கள் வந்து பேசுறாரு அப்படின்றதுக்காக கிருஷ்ணகுமார் ஆஃப் பண்ணணும் அப்படின்றதுக்காக மட்டுமே இந்த ஒரு கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. குறிப்பா கிருஷ்ணகுமார் அவர்களை கைது செய்த உடனே அவர்கிட்ட ஒரு தொலைபேசியை பிடுங்கியிருக்காங்க நம்முடைய காவல்துறை. பிடுங்கி அதுல என்ன மாதிரியான கான்வெகேஷன் இருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அதுல இருக்கு, அண்ணாமலை அவர்களோடு கிருஷ்ணகுமார் அவருடைய உதவியாளர் என்னெல்லாம் பேசியிருக்காரு, அப்படி பல விஷயங்களை வந்து அவங்க எடுத்திருக்காங்க. எடுத்தது மட்டும் இல்லாம அடுத்த கட்டமா அண்ணாமலை அவர்கள் என்னென்ன விஷயங்களை பத்தி பேச போறாரு, திமுகவை பற்றி, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் பற்றி என்னென்ன விஷயங்களை அவர் வெளிக்கொண்டு வர போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பல தரவுகளை அந்த மொபைல் போன் மூலமா எடுப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. இது எவ்வளவு ஒரு மட்டமான அரசியல் யோசிச்சு பாருங்க. ஒரு சுவர் ஒட்டி ஒரு யாரோ ஒருத்தர் ஒட்டுறாரு, அவர் சொன்னார் இவர் தான் ஒட்ட சொன்னாருன்னு சொன்னதுக்காக இவரை கைது பண்ணது மட்டும் இல்லாம அவதூறு வழக்கு பதிவு பண்ண வேண்டிய ஒரு விஷயத்திற்கு வேறு வழக்குகளை பதிவு பண்ணி ஜாமீன்ல வெளிவர முடியாத அளவுக்கு பல வழக்குகளை அவர் மேல திணிச்சு அவரை கைது பண்ணியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய அடக்குமுறை. இதுவே வந்து பாஜக பண்ணியிருந்தாங்கன்னா பாசிச பாஜக ஒழிக, பாசிச பாஜக ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அண்ணாமலை அவருடைய உதவியாளர் அப்படின்ற ஒற்றை காரணத்திற்காக அண்ணாமலை அவர்களுக்கு தரவுகள் கொடுக்கிறாரு அவர் அப்படின்ற ஒரு ஒற்றை காரணத்திற்காக அவர் எப்படியாவது கைது பண்ணி அவர் ஆஃப் பண்ணிட்டோம்னா அண்ணாமலை அவர்கள் ஆஃப் ஆயிடுவார் அப்படின்ற ஒரு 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 எண்ண ஓட்டத்துல அவங்க பண்ணியிருக்காங்க. பட் இது அப்படியே உல்டாவா மாறி போச்சு. அப்புறம் கிருஷ்ணகுமார் அவர்கள் வெளியில வந்துட்டாரு. இப்போ யாருமே எதிர்பார்க்காத வகையில நம்முடைய ஆர் ராசா அவர்கள் இந்து மதத்துக்கு எதிராக பெரியார் இதை சொன்னார் அதை சொன்னாருன்னு சொன்னார் இல்லைங்களா, அவருக்கு பாடம் புகட்டணும் அப்படின்றதுக்காகவே பெரியார் எழுதிய மரண சாசனம் 21வது பக்கத்துல முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் என்னெல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் எழுதியதே மேற்கோள் காட்டி திமுகவுக்கு சரியான பாடத்தை புகட்டியிருக்காரு. குறிப்பா கிருஷ்ணகுமார் கைதுல என்ன மாதிரியான ரகசியங்கள், என்ன மாதிரியான மட்டமான ரகசியங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒவ்வொன்றா வெளியாகிட்டு இருக்கு. பொறுத்த வரைக்கும் அதாவது கிருஷ்ணகுமார் அவர்களை கைது செய்வதன் மூலமா அண்ணாமலை அவர்களையும் தமிழக பாஜகவையும் ஏதாவது ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ண திமுகவுடைய அந்த சதிவேலை முறியடிக்கப்பட்டு கண்டிப்பா இன்னும் அதிகமான அளவுக்கு திமுகவுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் வெளியாகும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.